Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான ஆரோக்கியமான thirunelveli special அதலக்காயை வச்சு தான் தொக்கு செய்ய போகிறோம். டயபெட்டிஸ்க்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இதை சாப்பிடலாம். இந்த அதலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை, மார்கழி, தை மாதத்தில் திருநெல்வேலியில் ரொம்பவே ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம இந்த அதலக்காவை வச்சு ஒரு சிம்பிளான தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி thirunelveli special athalakai thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அதலக்காவை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறது மேலே அந்த காம்பு பகுதியையும் கீழே அந்த வால் பகுதியும் மட்டும் கட் பண்ணால் போதும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் போல் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம ஒரு கால் ஸ்பூன் போல் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு உளுந்தும் கடலைப்பருப்பும் செவந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிடுங்க. ரெண்டு பெரிய சைஸ் பூண்டை வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்தோம்னா நம்ம அதலக்காவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை எல்லாத்தையும் வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, அதலக்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இது கூட நம்ம ஒன்றரை ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக இந்த அதலக்காய் தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. அதலக்காவோடு சேர்ந்து இந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கொதிச்சு அதலக்காய் வெந்து வர அளவுக்கு இதை வேக விடுங்க. இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வர அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா வந்து வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம கால் மூடி தேங்காவை துருகி வச்சுருக்கிறத இதோட சேர்த்து நல்லா கலந்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து வதக்கிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து வெல்லம் சேர்க்கலை. கடைசியாக ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்துடலாம். இது சாம்பார், தயிர் சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு நீங்கள் தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சுவையான thirunelveli special athalakai thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த அதலக்காய் தொக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சந்திராஸ் கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.